சார் வணக்கம்.
வணக்கம் எல்லோ லோட்டஸ்.
நன்றி சார், நன்றி.
வணக்கம்.
பொங்கல் வாழ்த்துக்கள்
இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்களுடைய பார்வையாளர்கள், உங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் ஆமாம், எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை மல்லர் சேனையின் சார்பாக தெரிவிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எல்லாருக்கும். நன்றி. நன்றி சார். இப்போ இந்த ஜல்லிக்கட்டில் வந்து காளை அவிழ்த்து விடுவது சம்மந்தமாக ஒரு நீதிமன்ற அரசாணை ஒன்று வந்திருக்கு, உத்தரவு ஒன்று வந்திருக்கு. அது என்னென்னா, ஜாதி பெயர்களை அறிவித்து காளையை அவிழ்க்கக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதுக்கு வந்து நிறைய எதிர்ப்புகளும் விவாதங்களும் நடக்குது. இது ஒரு நல்ல விஷயந்தான் என்னுடைய பார்வையில் நான் நினைக்கிறேன். ஆனால் இது இந்த எதிர்ப்பும் இந்த விவாதமும் ஏன் நடக்கணும், என்ன காரணம்?
அதாவது ஜல்லிக்கட்டுக்கு தடை செய்ய வேண்டும் என்கின்ற போராட்டத்தை இந்த தமிழ் சமுதாயம் ஒன்றிணைந்து மிகப்பெரிய ஒரு நிகழ்வை நடத்தி அந்த பீட்டா என்கின்ற அமைப்பை பின்னுக்கு தள்ளி இன்று தமிழருடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றை கொண்டு சேர்த்து அதை நிலைநிறுத்திய பெருமை இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு.
ம் ம் ம்
அதற்கு சாதி, மத, மொழி வேறுபாடு எதுவுமே இல்லை. ஒட்டுமொத்தமான தமிழகத்தில் இருந்து, ஏன் உலக அளவிலிருந்து இந்த ஜல்லிக்கட்டுக்கு ரசிகர்கள் இருக்கின்றார்கள்.
ம்
அந்த வகையில் ஜல்லிக்கட்டு வந்து மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமான ஒரு விளையாட்டு.
ம்
விளையாட்டு மட்டுமல்ல, அது வீர விளையாட்டு என்று ஒரு வில்லை உடைத்து ஒரு திருமணத்தை நடத்த வேண்டும் என்கின்ற எண்ணம், ஜல்லிக்கட்டு காளையை அடக்கினால் என் மகளை தருவேன் என்கின்ற திண்ணம், இப்படி பல்வேறு காலகட்டங்களில் மிகப்பெரிய ஒரு சாதனைக்கும் சாதிப்பதற்கும் ஒரு தளமாக களமாக இருந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.
ம்
அந்த மகாபாரதத்திலேயாக இருந்தாலும் சரி, ராமாயணத்திலேயாக இருந்தாலும் சரி, இப்படி இதிகாசங்கள் புராணங்களை எல்லாம் சொல்லப்பட்டு வந்த வீர விளையாட்டுக்களில் இந்த ஜல்லிக்கட்டு ஒன்று. அந்த வகையில் தான் இன்றைக்கி ஜல்லிக்கட்டை நம்ம வந்து போற்றி புகழ்ந்து பாடுகிறோம். என்று பொதுவாக ஜல்லிக்கட்டு என்றாலே ஒரு மல்லுக்கட்டு என்கின்ற நிலைதான் கடந்த காலங்கள், கடந்த ஒரு 5-6 வருடங்களாக இருந்து வருகின்றது. அந்த வகையில் ஜனவரி பிறந்தால் ஒரு பொங்கல். ஜனவரி பிறந்த உடனேயே பொங்கல் பொங்கல் என்று வந்தாலே அந்த ஜல்லிக்கட்டு, அந்த ஜல்லிக்கட்டை காளையுடன் காளையர்கள் மல்லு கட்டுகின்றார்களோ இல்லையோ, அரசும் பொதுமக்களும் ஒரு மல்லு கட்டுகின்ற நிலையை ஒரு பரபரப்பான ஒரு டெம்ப்ட்டு, அதாவது ஒரு படம் பார்க்கின்ற பொழுது எப்படி ஒரு உச்சகட்டம் வருகின்ற பொழுது சீட்டுக்கு முனி நுனியில் வந்து அமர்கிறோமோ அது மாதிரி ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கின்று இருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஜல்லிக்கட்டை வந்து அவுத்து விடுகின்ற பொழுது காளையினுடைய உரிமையாளர்களுடைய பெயருக்கு பின்னால் சாதி கூடாது என்று தான் நம்முடைய உச்ச நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றது. அந்த வகையிலே அது வரவேற்கத்தக்க ஒன்று. ஏனென்று சொன்னால் சாதி மோதல்களுக்கு அப்பாற்பட்டு இந்த நிகழ்வு இன்று இணக்கமான ஒரு சூழலை ஏற்படுத்தி வருகின்றது என்று எத்தனையோ நிச்சயமாக,
அப்போ நீங்கள் இதை வரவேற்கிறீங்களா? ம்
அதாவது அப்படி வருகின்ற பொழுதுதான் இது இவருடைய காளை அப்படின்னு சொன்னால் ஒன்று அடக்கினால் அவர்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்கக்கூடும். அது யாரென்று தெரியாமல் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை அல்ல. இன்னைக்கு விருமாண்டி தேவர், சுந்தரம்பிள்ளை, கண்ணப்பன் கோனார், விஜயபாஸ்கர் தேவர், இப்படி சாதியின் பெயரால் அவிழ்த்து விடுகின்ற பொழுது அந்த மாடுபிடி வீரர்கள் அதை கண்டு அஞ்சுவதற்கான ஒரு சூழல் ஏற்படுகும். அது இல்லாமல் யாரும் பிடிக்கலாம், எந்த மாட்டையும் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ சமீபத்தினோட ஒரு காணொலியில் கூட ஒரு அன்பு சகோதரர் மாலின் அவர்கள் தெளிவான ஒரு கருத்தை பதிவு செய்தார்கள். ஜல்லிக்கட்டு என்றாலே அந்த ஜல்லிக்கட்டினுடைய காளையின் உரிமையாளர்களால் வீரர்கள் மிரட்டப்படுகின்றார்கள் என்று.
ம் ம் ம்.
அது உண்மைதான்.
ஓ, சாதி.
ஆமாம் ஆமாம். இன்றும் கூட மாவட்ட நிர்வாகங்கள் கண்காணிக்க வேண்டும். கடந்த முறை விட்ட மாடுகளை மறுத்து புதிய மாடுகளுக்கோ அல்லது கலந்து கொள்ள முடியாதவர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால், நான் கடந்த முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் அனீஷ் சேகர் அவர்களை சந்தித்த பொழுது கூட நான் தெளிவாக ஒன்றை சொன்னேன். குறிப்பிட்ட மாடுகள் குறிப்பிட்ட சாதியினால் குறிப்பிட்ட கட்சிக்காரர்களால் பதிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு முறையான சான்றிதழ் வழங்கப்பட்டு அவர்கள் களத்திலே களமாடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது.
ம்
ஆனால் எத்தனையோ தேவேந்திர குல மாடுகள் வந்து டோக்கன் கிடைக்காம என்னிடம் நிறையா பேர் முறையிட்டார்கள்.
ம்
சரிங்களா? அந்த நிலையை போக்க வேண்டும். அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஒரு மாடு வந்து இன்றைக்கி அதை வளர்த்து எடுத்து அதை பயிற்சி கொடுத்து அதுக்கு உணவளித்து அதை களத்திலே கொண்டு வந்து நிற்பதற்கு எவ்வளவு கஷ்டம் என்பது யாருக்கும் தெரியாது.
ம். ம்.
அந்த காளை வளர்ப்பவர்களுக்குத்தான் தெரியும். அதனுடைய அருமை பெருமை, அதனுடைய திறமை அத்துணையும் அந்த மாடு வளர்ப்பவருடைய மனநிலையை பொறுத்து. அதை களத்திலே விளையாட விட்டு அதன் பேரிலே இன்றைக்கு உங்கள் மாடு இருக்கின்ற வைத்துக்கொள்வோம், சரியா? அந்த மாடு அவுத்து விடப்படுகின்ற பொழுது, ஆஹா என்னுடைய காளையும் இன்று களத்திலே களமாடிக்கொண்டிருக்கின்றது என்கின்றது.
ம்.
பரிசு வாங்குதோ வாங்கலையே அது வேறு விஷயம்.
ம்.
ஆனால் அந்த வாடிவாசல் வழியாக அவிழ்த்து விடப்படுகின்ற பொழுது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அதுதான் நம்ம பெத்த குழந்தைய வளர்த்து ஆளாக்கி அது திருமண பருவத்தை அல்லது பூப்பருவத்தை அடைகின்ற பொழுது எவ்வளவு மகிழ்கின்றோமோ, அதுபோல் அந்த முதல் காளையை அவிழ்த்து விடுகின்ற பொழுது மிகப்பெரிய சந்தோஷம் அடைவோம்.
ம். ம்.
சரிங்களா? அதுதான் அவருடைய இது. அப்படி அவர்களுக்கு உரிமைகள் மறுக்கப்படுகின்றது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாதியின் பேரால், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதனுடைய மாட்டுக்கு வந்து அது இல்லை சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுல தாமதப்படுத்துறது, ஏன்னா கால்நடை மருத்துவர்கள் மூலியமாக அவருக்கு இடையூறு கொடுக்கறது, இதெல்லாம் இருக்குது. அதை இந்த ஜல்லிக்கட்டில் அதில் களையணும். சரிங்களா?
இப்போ ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு கலைஞர் அவர்களுடைய பெயர் வைப்பதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள்.
ம்
மருது மக்கள் இயக்கத்தின் சார்பாகவும் தமிழ் தேசிய அமைப்புகளின் சார்பாகவும் ஆரிய படைவென்ற பாண்டிய நெடுஞ்செழியனுடைய பெயரை தான் அந்த ஜல்லிக்கட்டு அரங்கத்திற்கு சூட்ட வேண்டும் என்று ஒரு கோரிக்கையும் மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் அலுவலகத்தில் ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ம்
கலைஞர் அவர்களின் பெயரை வைப்பதற்கு இந்த எதிர்ப்பு எழுவது சரியா?
அதாவது நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். அரசு என்பது வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு. மக்களுடைய கோரிக்கைகள், மக்களுடைய ஏக்கம், அதை போக்குவதற்கான நடைமுறைகளை அரசு எடுத்தால் அது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒன்றாக அமையும். மக்களுக்கு வேண்டா வெறுப்பாக, மக்களுக்கு புறம்பாக, மக்களுக்கு துவேஷம் செய்கின்ற அளவிற்கு தன்னையே புகழ்பாடிக்கொள்கின்ற இதாக இருந்தால் அது உட்கட்சியிலே பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பும்.
ம்.
அங்கிருக்கின்ற ஆளுங்கட்சியிலே கூட குமுறல் இருக்கின்றது என்பதை எனக்கு செவிவழி செய்திகள் உண்டு.
ம்.
நான் கேட்கின்றேன், என்று திரு கிழக்கு தொகுதியினுடைய மூர்த்தி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக ஆகி அமைச்சராக கோலோச்சி கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய திருமண மண்டபத்திற்கு கலைஞர் பெயரை சூட்டுவாரா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
அவர் விரும்பினா குசுட்டுவார்ல,
சூட்டட்டும், அதில் நாங்கள் யாரும் தலையிட போகிறதில்லை இல்லை. ஆனால் எதுக்கு கலைஞர் பேரை சூட்டுறோம் அப்படின்னு சொல்லும் போது எதிர்ப்பு கிளம்பித்தானே ஆகும். என்னங்க பேனா சின்னம்,
அது இப்போ இல்லை
எங்கள் நூலகம், மதுரையில் மிக பிரம்மாண்ட நூற்றாண்டு விழா நூலகம். இப்போ அலங்காநல்லூருக்கு அருகில் உள்ள இடத்துல மிகப்பெரிய எத்தனை கோடி ரூபாய் செலவில் வந்து அதை கட்டியிருக்கிறார்கள் என்று சொன்னால், அரசு என்னமாக கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், எல்லாத்துக்கும் நம்ம பேர் வைக்கிறாங்க. ஏன்னா பார்க்குறவன் அடுத்தவன் எதிர்கட்சிக்காரன் பொதுமக்கள் நம்மளை வெக்கமாக கேலியாக பார்க்க மாட்டானான்ட்டு முதல்வரோ துணை முதல்வரோ அல்லது அந்த அரசை வழிநடத்துகின்றவர்கள் சிந்தித்து பார்க்கணும். உண்மையிலே என்னங்க எல்லாத்துக்கும் செத்த வீட்டில் நான் தான் பணமாக இருப்பேன், நான் செத்த வீட்டில் நான் தான் பணமாக இருப்பேன், கல்யாண வீட்டில் நான் தான் மாப்பிள்ளையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் இவங்க பேர் தான் வைக்கணுமா?
இல்லை, இதில் என்ன வெக்கமாக இருக்க வேண்டியது இருக்குது? அவர் ஒரு தமிழ் 40 ஆண்டு 50 ஆண்டு காலத்துக்கு மேலாக அரசியல்.
ஏன் சாராய் கடைக்கு வைக்க வேண்டியதுன்னா கலைஞர் மதுபான கூடம்னு வைக்கணும் வேண்டியது தானே? செய்யுங்க,
ம்
அதை செய்யுங்க சார்.
ம் ம்
அப்போ ஆட்சியில் இருக்கின்றவர்கள் தன்னுடைய குடும்பத்திற்கு தன்னுடைய யாருக்கு எந்த பேர் வைக்கணுமோ அந்த பேர் வைக்கணும் தான் நினைக்கிறாங்க. வீரம் செறிந்த இது இப்போ சோழன் வந்தான் அப்படின்னு சொல்லி சோழன் வந்தான் தொகுதிக்கு உள்ளதான் அந்த இது வருது.
ஆமாம், சோழ வந்தான்.
சோழன் பேரை வைங்க, சொல்லுங்கள், சோழன் பேரை வைங்க சார். இல்லை இப்போ மற்ற தமிழ் தேசியவாதிகள் சொன்னது மாதிரி பாண்டியனுக்கு வைங்க, பாண்டியனுடைய சின்னங்களை தான் அழித்துட்டே வர்றீங்க. மீன் சின்னம் ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி பெரிய அளவில் மீன் சின்னம் இருந்துச்சு, அதை இப்போ எங்கே இருக்குன்னே தெரியலை, அதே வைக்க சொல்லி போராடிக்கிட்டு இருக்கிறோம். சரியா? இதுக்கு நீங்கள் பாண்டியன் பேரை வைங்க.
இப்போ இந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு சம்மந்தமாக அது ஒரு பிரச்சனை, இஷ்யூஸ் பேசுகிறது.
ஆமாம் சார், நீங்கள் அதுதான் முக்கியம். இப்போ எப்படின்னு சொன்னால், இப்போ நீ ஏற்கனவே நான் முதல்ல சொன்னது மாதிரி நீதித்துறை வந்து நீதிமன்றம் வந்து ஒரு ஆணையை பிறப்பித்திருக்கிறது என்று சொன்னால் பாலமேட்டு ஜல்லிக்கட்டுக்கு இது இல்லை, ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டுகளில் காளையினுடைய உரிமையாளர் பெயரை கூறக்கூடாது என்பதுதான். ஆனால் இது விதிவிலக்கு, அதுக்கு இது கட்டுப்படுத்தாது. ஏனென்று சொன்னால் அந்த பாலமேடு ஜல்லிக்கட்டு என்பது மரபு சார்ந்தது, வழி வழியாக வந்தது. இப்படி பாலமேடு ஜல்லிக்கட்டு வந்து தொன்று தொட்டு வருகின்றதை மாற்றுவதற்காக எந்த நடைமுறையும் மாற்றம் இல்லை. அது மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்காக தெரியும். நான் அது விஷயமாக இன்று நான் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து அதை தெளிவுபடுத்த இருக்கிறேன். சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது, பாலமேடு ஜல்லிக்கட்டு அங்கே நீங்கள் குரலே எப்படி வருன்றது உங்களுக்கு நான் அதை கிளிப்பிங்ஸ் கொடுக்குறேன்.
பாலமேடு கிழக்கு தெரு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு பாத்தியப்பட்ட மஞ்சமலை கோயில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது.
ம். ம்.
இப்படித்தான் அந்த பிரபு அங்கே உச்சரிப்பார்.
ஓ!
சரிங்களா? இதில் சாதி இல்லை. கோயில் யாருக்கு சொந்தம்? தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு சொந்தம் இல்லையா?
ம்.
அந்த கோயிலுடைய காளை முதல் காளையாக அவிழ்த்து விடப்படும்.
ஓ! அத வந்து கோட் பண்றதுக்கு தான் அத சொல்றீங்க.
அதைத்தான் சொல்கிறோம்.
ம்.
அதுதான் மரபு சார்ந்த தொண்டு தொட்டு வழங்கி வருகின்ற செயல். அது இந்த கோர்ட்டுடைய ஆணை கட்டுப்படுத்தாது.
ம், ம், ம்.
இது தனிப்பட்ட ஜாதிக்க ஒருத்தருடைய பேரை, சரிங்களா, அவர் பேரை சொல்லலை.
ம்.
சமூகத்தினுடைய கோயில் காளையத்தான் அழுத்து விடுறோம். இதுதான் அது. ஒன்றுக்கு 3 முறை இதை சொல்லித்தான் ஆவாங்க. அப்படி சொல்லாமல் விட்டாங்கன்னா அது பெரிய வரலாற்று தவறு. நல்லா தெரிஞ்சிருக்கணும். இது தெளிவாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் காவல்துறைக்கும் நன்றாக தெரியும். அதற்கும் இதற்கும் மக்கள் குழம்பிக்கொள்ள வேண்டாம். அது வேறு, இது வேறு.
ம். ம், ம், ம்.
சரிங்களா? ஆக அதில்
இந்த நீதிமன்ற ஆணை வந்து இத கட்டுப்படுத்தாதா?
அதுதான் சொல்கிறேன், நீதிமன்ற ஆணை இது நிச்சயமாக கட்டுப்படுத்தவில்லை.
ஓகே.
அதில் எதுலேயுமே சுட்டி காமிக்கவும் இல்லை.
சரி, சரி. ம்.
அவங்க என்ன அதில் ப்ரேயரில் சொல்லியிருக்கிறாங்கன்னா, அவனியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் சல்லிக்கட்டுகளில் காளையினுடைய உரிமையாளர் பெயருக்கு பின்னால் சாதியை புகுத்துவது தவறு.
ம்.
அது இது இப்போ நடந்த இது அல்ல. 2019 போட்ட கேஸை வந்து நினைவூட்டல் பண்ணி அதை ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க. சரிங்களா? அதனால் அதற்கு பின்னால் வந்து ஆர்டர் போட்டதுக்கு பின்னால் எல்லாம் அது 19 முடிஞ்சிருக்கு, 20, 21, 22, 23, 24, 6வது வருஷம்.
ம், ம், ம்.
அது வேறு இது வேறு என்பதை நீங்களுமே தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா பத்திரிகையாளர்கள் வந்து எப்பயுமே வந்து அதை சரியாக எழுதணும், சரியாக சொல்லணும்.
நல்லது.
அப்போ தான் மக்கள் அதை விழிப்புணர்வு அடைவாங்க.
நிச்சயமா.
ஏன்னா திருத்து கூறுவதற்கான ஒரு வாய்ப்பு இது இல்லை. ஏன்னா அதில் சாராம்சம் வரிசையாகவே போட்டிருக்காங்க. கோர்ட் ஆர்டர் பை வந்து ப்ரேயர்னு போட்டேன்.
ஓ!
ஜட்ஜ்மெண்ட் காப்பியெல்லாம் நான் ஃபுல்லாக கையில் வச்சுருக்கிறேன்.
ஆ, நைஸ்.
அதை உங்களுக்கு நான் இப்போ கூட காலையில் காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுதான்.
ஆமாமா. ஆ.
அதனால் அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்போது இது அதையும் கட்டுப்படுத்தாது.
நல்லது சார். அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம், சொல்லுங்க.
பட்டியல் வெளியேற்றம் குறித்து பல்வேறு விதமான எதிர்கேள்விகள் உங்கள் சமூகத்தில எழுந்துகிட்டே இருக்கு.
ம் ம்
தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கிட்டத்தட்ட ஏமாற்றப்பட்டார்கள்ன்ற குரலும் ஆங்காங்கே பேசப்படுகிறது. பட்டியல் வெளியேற்றம் என்னதான் ஆச்சு?
சார், ஆடு நனைஞ்ச
ம்.
ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க,
ஆமாம்
புரியுங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த பழமொழி வந்து ஆடு நனைஞ்சா அதுக்கு ஏங்க ஓனாய் அழுகுது? பட்டியல் வெளியேற்றம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையிலோடு நாங்கள் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
என்ன பட்டியல் கிடைக்கல, பட்டியல் கிடைக்கல, இன்னும் என்ன கிடைக்கல?
ம்
பட்டியலில் தான் இருக்கிறோம். அந்த பட்டியலில் தான் நாங்கள் மாறி நாங்கள் வந்து ஒரு எஃப்சியாக போகணும் அல்லது பிசியாக போகணுன்னு தான் இருக்கிறோம். நாங்கள் கேட்குறது ஏற்கனவே நாங்கள் பிசியில் இருந்தோம் 1936க்கு முன்னால், அதை எங்களுக்கு கொடுன்னு கேட்குறோம்.
ம் ம்
அதை விட நாங்கள் எஃப்சியாக போகிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கணும். எங்களுக்கு இலவசம் வேண்டாங்க, எங்களுக்கு பட்டியல் சாதியில் வந்து இலவசம் தான் கேட்குறேங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி மக்களுடைய கருத்து என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா?
ம்
ஐயோ, நாளைக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் உடனே பிசிஆர்ன்ற வழக்கு, எப்படி பிசிஆர் வழக்கு நாங்கள் போடலாம் அப்படின்றான்.
ம். ப்ளீஸ்.
எத்தனை வழக்குகள் இந்த மாவட்டங்களில் இந்த தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது, அந்த பிசிஆர் வழக்கினால் தண்டனை அடைந்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் நன்றாக தெரிஞ்சிருக்கணும்.
ம்
ப்ரொடக்ஷன் ஆஃப் சிவில் ரைட் என்ற பிசிஆர் வழக்கை எந்த அதிகாரிகளும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதற்கு தயாராக இல்லை. மதுரையில் கூட பல்வேறு வழக்குகளில் இதுவரையிலும் நான் வந்து பிசிஆரை வந்து நான் முன்னிறுத்தி பண்ணது இல்லை.
ம்
சமீபத்தில் கூட சொன்னேன், அவர் நிறைய பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னால் அதை வந்து பிசிஆர் ஆக்டில் நீங்கள் பதியக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அதை நிச்சயமாக பதிங்க சார், அது உங்களுக்கு பாதுகாப்பு என்று. ஆனால் இப்போ எந்த அதிகாரம் பண்ணுறது இல்லை. அப்புறம் எதுக்காக நீங்கள் நம்ம பட்டியலில் இருக்கணும்? அந்த மாதிரி ஒரு நல்லா இந்த பரம்பரையாக இருந்த விட்டு நம்ம போய் திருப்பி அந்த பட்டியலுக்குள்ளே இருந்து நம்ம வந்து இது பண்ணணும். உங்களுக்கு வந்து உதவி வேணும், உங்களுக்கு இலவசம் வேணும் அப்படின்னு சொன்னால் தானே அதில் இருக்கும். இதில் கோட்டா எல்லா சாதிக்கும் எல்லா பட்டியலுக்கும் கிடைக்குதே.
ம்.
இப்போ என்டிசி கிடைக்குது, எம்பிசிக்கு கிடைக்குது.
இப்போ அந்த வெளியேற்றத்துக்கான கோரிக்கை என்ன சார் ஆச்சு? அந்த அரசியல் நகர்வு என்னாச்சு? அந்த கோரிக்கை என்னாச்சு?
இல்லை, முதல்ல கோரிக்கை எடுத்து அமித்ஷாவெல்லாம் வச்சு கூட்டம் போட்ட கூட்டமே இப்போ ஆளை காணலை.
ம்
சரிங்களா? இப்போ அங்கொன்று இங்கொன்றுமாக சில பட்டியல் ஒருங்கிணைப்பாளர்கள்ன்ற பேரில் ஒரு சில இடங்களில் வந்து அந்த பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி பேசப்பட்டு கொண்டு இருக்கிறது.
ம்
மக்கள் ரொம்ப எழுச்சியாக இருக்கிறாங்க. அதை எப்படா பட்டியல் கிடைக்கும், எங்களை போது ஆட்களை வந்து நம்ம கேட்கின்ற பொழுது எப்போ சார் பட்டியலேருந்து நம்ம வெளியே போவோம் அப்படின்னு கேட்கக்கூடிய இது வருது. உங்களை மாதிரி ஊடகங்களில் நிறைய நான் பேசுகிறேன், அதை வந்து பட்டியல் வெளியேற்றத்தில் ஆதரித்து நிறைய பேசுகிறாங்க, சொல்கிறாங்க. என்ன அதனால் முதல்ல வந்து எங்களை பட்டியல் வேட்டுன்றாங்க. ஆனால் இந்த எதிர்பார்ப்பை எந்த அரசு செய்ய வேண்டும் என்று நினைக்கிறதோ அந்த அரசு செய்து முடித்தால் அது உங்களுக்கு ஒரு விமோச்சனம் உண்டு.
ம்
இது தேர்தல் வாக்குறுதியாக சும்மா வந்து மேனுஃபேக்சரோட மட்டும் நான் உங்களுக்கு பட்டியல் வெளியேற்றத்துக்கு நாங்கள் இது கொடுப்போம்னு சொல்லிவிட்டு கடைசியில் வந்து கொடுக்காம ஏமாத்தினேன்னு சொன்னால் காலம் பதில் சொல்லும். நன்றாக சிந்திக்க வேண்டும் என்று வந்து இது பெயர் மாற்றத்துக்கு எப்படியாக மத்திய அரசு எங்களுக்கு உதவி செய்ததோ, மாநில அரசு எடப்பாடி அரசு உதவி செய்ததோ, அதுபோல்
ம்
வருகின்ற 2024 பாராளுமன்ற தேர்தலுக்குள்ளாக அறுதி பெரும்பான்மையாக அதுவும் மிக மிருக பலம் கொண்டு இருக்கின்ற பாஜக அரசு நினைத்தால் உடனடியாக செய்து முடிக்கலாம்.
ம்
ஆனால் ஏனோ தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு தலைமையும் இங்கே இருக்கின்ற மற்ற மாவட்ட மாநில நிர்வாகிகள் இதற்கான முனைப்பாக செயல்படுவதாக தெரியவில்லை.
ம்
ஆக நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய எண்ணத்தை இங்கு குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்றதை நினைக்கின்ற பொழுது வேதனையாக இருக்கிறது.
இல்லை, இப்போ மத்திய அரசு, அதாவது பாஜகவை ஆதரிக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் அரசியல் அமைப்புகள் ஏன் இன்னமும் மௌனம் சாதிச்சுக்கிட்டே இருக்குது? இதுக்கு போதிய அழுத்தம் கொடுக்கலையே, என்ன காரணம்?
இல்லைங்க, அழுத்தம் கொடுப்பதற்கான ஒரு அழுத்தம் மிக்க ஒரு சிறந்த தலைமை பாஜகவில் தேவேந்திர குல வேளாளர்கள் இல்லை என்பது தான் என்னுடைய இது.
அதாவது தேவேந்திர குல வேளாளர்
ஏன்னா அவங்ககிட்ட சொல்லிட்டா அவங்க பதவி பிடிங்கிடுவார். அண்ணாமலைகிட்ட போய் பேசுவதற்கான அருகதை இந்த தலைமைகிட்ட இல்லையோ, தேவேந்திர குல வேளாளர்கிட்ட இல்லை என்பது தான் என்னுடைய வருத்தமே. ஆனால் கேட்டால் கொடுக்குறாங்க, நீ முயற்சி பண்ணு, நீ எடு, அந்த காரியத்தை எடு, அவங்க செய்து கொண்டு வரல வைக்கலை அப்படின்னு சொன்னால் அதற்கட்ட நடவடிக்கை எடுப்போம். என்னைக்கு நாளும் இதுவரை திரு அண்ணாமலை அவர்கள் அதை பற்றி பேசியிருக்காங்களா என்ன சொல்லும்? இவங்க போய் போய் இன்னமும் கோரிக்கை மனு கொடுக்கிறது வெட்கக்கேடாக இருக்கிறது. நான் என்ன சொல்கின்றேன், இனமாக ஒன்று சேருங்கள், அது மல்லர் சேனை தலையெடுக்கும், மல்லர் சேனை வழிநடத்தும் அப்படின்ற நான் ஆணித்தரமான உத்தரவாதத்தை கொடுக்கிறேன். என் பின்னால் வந்தால் நிச்சயமாக மாநில மட்டுமல்ல டெல்லி வரையிலையும் கொண்டு சென்று நான் பட்டியல் மாற்றத்தை உருவாக்குவதற்காக முயற்சி எடுப்பேன். அந்த மாதிரி ஒரு எந்த பதவி வேண்டாங்க. இப்போ நான்லாம் கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு நான் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கறனால எந்த கட்சிக்காரன் எனக்கெல்லாம் எம்எல்ஏ கொடுப்பேன், எம்பி கொடுப்பேன்? கொடுக்க மாட்டேன். இப்படி அவனை இந்த எங்கள் தேவேந்திரகுல வேளாளரை எஸ்சியாவே வச்சு பார்க்கணும், அடக்கி பார்க்கணும், அமைக்கி பார்க்கணுன்னு தான் ஒவ்வொரு கட்சிக்காரன் நினைக்கிறான். இவன் நினைக்கிறான் அவன் பெரிய தலைவன் நம்மளை வந்து தட்டி கொடுத்துட்டான்னா பெரிய ஆளா போக. அதனால இந்த மக்களுக்கு எதுவுமே கிடைக்காது சார். பாமர மக்கள்கள், ஒன்றும் அறியாத அப்பாவிகள் வாக்குகளை ஓட்டு போட்டு 200க்கும் 500க்கும் 1000க்கும் 2000க்கும் காசை கொடுத்து வாங்கிவிட்டு செல்கின்றார்களே. உண்மையாக ஆண்மையுள்ள எந்த ஒரு கட்சியினுடைய வேட்பாளராக இருந்தால் இலவசம் இல்லாமல் அல்லது காசு கொடுக்காமல் நீ என்று நீ ஜெயிக்கிறாயோ அன்றுதான் உண்மையாக சமத்துவம் இருக்கும். அதுதான் சார் உண்மையான தேர்தல். சும்மா வந்து அப்படியே அவனுக்கு நான் செய்கிறேன் இவனுக்கு செய்கிறேன்ட்ட என் பின்னால் லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னா ஓட்டு பொறுக்கியில் இருக்கின்ற அரசியல்வாதிகள் நிச்சயமாக என்னை தேடி வருவார்கள். என்னுடைய கோரிக்கை இது, இதை செய்து கொடுத்தால் என் மக்கள் சரியாக இருக்கு நான் சொல்வேன். என்னை மாதிரி பேசுவதற்கு என்னை மாதிரி சொல்வதற்கு திராணி இருக்கின்றதா நான் கேட்கின்றேன்.
இதுதான் சார் எங்களுடைய பலவீனம்.
ம் ம்
இப்படி இருக்க விட்டிருந்தால் ஒவ்வொரு நம்ம எம்பி ஆனால் எம்எல்ஏ ஆனால் சார் ஒன்றும் இல்லை சார், அதெல்லாம் 5 வருஷம் புரியுதுங்களா? உண்மையாக மக்களுக்கு சேவை செய்கிறோம் பாருங்க, வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம தாங்க பவர்ஃபுல் லீடர். அதை உணரணும். ஓட்டுக்காக போய்கிட்டு அவன்கிட்ட 5 வருஷம் நின்றுக்கிட்டு அவன் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமா போட்டுட்டு சட்டமன்றத்திலே பாராளுமன்றத்திலே கொரோனா எப்போ சொல்லுவான், எப்போ அனுமதி கொடுப்பான், அப்போ தான் பேச முடியுன்ற ஒரு நிலையை மாற்ற வேண்டும். புரியுங்களா? நான் 2 முறை எம்எல்ஏவுக்கெல்லாம் நின்றுட்டேன்.
ம்
புரியுங்களா? இனி சமூகம் சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுத்து சமூகத்திற்காக பங்களிப்பதற்கு நான் ரெடி. என் இனமக்கள் ரெடியாக இருந்து என் பின்னால் வருவதற்கு தயாராக இருந்தால் நிச்சயமாக இது மட்டுமல்ல, பல்வேறு கோரிக்கைகள் இவர்களை விட்டால் வேறு நாதி இல்லை அரசியலிலே என்கின்ற நிலைப்பாட்டை நான் உருவாக்கி தர முடியும் என்பதை இந்த நேரத்திலே இந்த எல்லோ லோட்டஸ் சார்பாக நான் கூறிக்கொள்கின்றேன்.
மிக்க ம்
ஏனென்று சொன்னால் இது சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, சேலத்தில் என்ன சார் எஸ்சின்னு போட்டு ஒரு இதை அனுப்பிட்டு இடியிலேருந்து ஒரு அனுப்புகிறாங்க, அதில் இந்து பள்ளர் என்று அனுப்புகிறார் என்று சொன்னால் இதை விட ஒரு கேவலமான ஒரு நிலையை இந்த அரசு செய்திருக்கின்றது என்பதை நினைக்கின்ற பொழுது வெட்கக்கேடாக இருக்குது.
ம் என்ன அதாவது பேர் தான் நீங்கள் மாறிட்டீங்க இல்லையா?
எங்கே சார் இருக்கான் ஸ்கூலில் எப்படி சார்?
தேவேந்திர குல வேளாளர்ன்ற பேரை மாற்றிட்டு அதுக்கு எதுக்கு பால்?
அதைத்தான் சொல்கிறேன். மோடியினுடைய எண்ணத்தை குழி தோண்டி புதைத்து கொண்டிருக்கின்றார்கள் இங்கே இருக்கின்ற அரசு அதிகாரிகளும் இந்த பாஜகவினரும் தான் சொல்கிறேன் நான். புரியுங்களா? உண்மையிலேயே எங்கள் சமூகத்தின் மேலே அக்கறை இருந்தால், எங்கள் சமூகத்தின் மேலே ஒரு பிரியம் இருந்தால், இந்த சமூகத்தினுடைய வளர்ச்சியிலே எந்த விதமான எங்களுக்கு காழ்ப்புணர்ச்சியும் இல்லை. அவர்களும் எங்களை போன்றவர்கள். அவர் நான் என்ன கேட்குறேன், இவங்க என்னடா நம்மளுக்கு பிச்சை போடுறது? ஏய், நீ முதல்ல தேவேந்திரன் தேவேந்திரனாக இருங்கள். பள்ளர்கள் எல்லாம் இன்று வந்து கொடுமன் காலாடி பன்னாடி வாதிரியார் என தேவேந்திரன் குலத்தான் என்கின்ற ஒட்டுமொத்த தேவேந்திரனும் ஒன்றாக இணைந்து நீங்கள் குரல் எழுப்பினால், ஒரு குடையின் கீழ் இருந்தால் நிச்சயமாக அவர்கள் நம்மளை தேடி வருவார்களே ஒழிய நாம் அவர்களை தேடி செல்ல வேண்டாம். சரிங்களா? இதுதான் உண்மையான நிலைப்பாடு, உண்மையான செயல்பாடும் கூட.
அது
அவர்கள் எங்களை ஆதரித்தால்
அதாவது 2024க்குள்ள இந்த பட்டியல் மாற்றம் ஒருவேளை நடக்கவில்லை என்று சொன்னால் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் யார் அவங்க ஆதரிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
காலம் பதில் சொல்லும். அதுக்குத்தான் நாங்கள் இவ்வளவு கத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் என் இன மக்களிடம் ஒற்றுமையும் அந்த புரிதலும் இல்லாத காரணம் இந்த மாதிரி ஆட்களுடைய அடாவடித்தனத்திற்கும் ஆணவத்திற்கும் அவர்களுக்கு சவுக்கடியாக இருக்கும். அந்த நிலைப்பாடு வருகின்ற இன்னும் 2 மாதங்களுக்கு உள்ளாக நிச்சயமாக ஒரு பிரளயத்தை உருவாக்கி காமிக்கும் மல்லர் சேனை.
தெரியுங்களா? அதுதான் எங்களுடையது. ஆனால் 21 தேர்தலில் 20 தொகுதி கொடுத்து எங்களுக்கு ஒரு தொகுதி கொடுக்காமல் கூட நாங்கள் எங்களுடைய வாக்கு வித்தியாசங்கள் அதிகப்படுத்தி காமித்து இன்று பாஜக என்கின்ற தேவேந்திர ஓட்டுக்களை வைத்து இன்றைக்கு பாஜக இன்று மிகப்பெரிய ஒரு குடை போல, மிகப்பெரிய ஒரு கட்சி போல ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சு கொண்டாங்க. ஆனால் பாஜக நிலைத்து நிற்க வேண்டும், பாஜகவினுடைய எண்ணம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் எங்களை நீங்கள் விட்டால் நாங்கள் உங்களை நடாற்றில் விடுவதற்கு ரொம்ப தூரமாகாது என்பதை இந்த நேரத்தில் எச்சரிக்கையாக சொல்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.
சரியா?